ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு பணியாரம் தான் பார்க்க போகிறோம். பிள்ளைங்களுக்கு ஈவினிங் டீ ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். நல்ல ஹெல்த்தியானதும் கூட. இப்போ சம்மரில் பிள்ளைங்க எல்லாம் வீட்டில் இருக்காங்க, கண்டிப்பாக அடிக்கடி இதை செய்து கொடுக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்துடலாம். இது வந்து இட்லி மாவு. இட்லி மாவு வந்து ரொம்ப புளிச்சதாக எடுத்துக்காதுங்க. ஒரு நாளைக்கு முன்னாடி அரைச்ச அந்த மாதிரி பட்ட மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு 2 குழிக்கரண்டி மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக மைதா மாவு, அப்படி இல்லைன்னா கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நான் இப்போ 1 கப்பு கோதுமை மாவு சேர்க்குறேன். நீங்கள் மைதா மாவு இருந்தால் மைதா மாவு சேர்த்துக்கலாம். எது வேணாலும் உங்களுக்கு தேவைப்பட்டதை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 2 ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம இட்லி மாவில் வந்து கொஞ்சம் உப்பு ஏற்கனவே சேர்த்துருப்போம். அதனால் தேவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது நான் வந்து இட்லி மாவில் வந்து உப்பு சேர்க்கல, அதனால் வந்து இந்தளவு உப்பு சேர்த்துருக்குறேன். நீங்கள் உப்பு சேர்த்த மாவாக இருந்தால் அதை பார்த்து நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. இப்போ விஸ்க் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அப்பம் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம இப்போ மாவு ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இந்த அளவு இருக்கட்டு. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இந்த பதத்தில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மாவு வந்து ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளாடி வைக்கிற பூரணத்தை இப்போ ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பூரணம் ரெடி பண்ணுறதுக்காக வேண்டி ஃபஸ்ட்டு ஒரு பழம் எடுத்துருக்கிறேன். பழம் வந்து நான் நேந்திரம் பழம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து சிங்க பழமோ நேந்திரம் பழம் எது உங்களுக்கு இருக்குதோ அதை எடுத்துக்கோங்க. அதே போல் உங்களுக்கு குவான்டிட்டி வந்து உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப உங்களுக்கு கூடுதலாக வேணாம் அப்படின்னு சொன்னால் நிறைய எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஒரு பழம் தான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நாலாக இதை போல கீறிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த அளவில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பழத்தை வந்து இந்த அளவில் கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துடலாம்.
இப்போ இதில் வந்து பாதி தேங்காய் எடுத்து நல்லா திருவி எடுத்துருக்கிறேன். இப்போ அதில் சேர்த்துடலாம். ரொம்ப செவக்கணும் இல்லை, மீடியமாக நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வறுத்தாச்சு. இந்த அளவு வறுக்கட்டா போதும், ரொம்ப செவக்க வேண்டாம். இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பழத்தை சேர்த்துடலாம். இப்போ பழத்தையும் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பழம் வந்து நேந்திரம் பழம் அப்படி இல்லைன்னா சிங்கம்பழம் எடுத்துக்கோங்க. வேற மற்ற மாதிரி உள்ள பழம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி குளு குளுன்ட்டு ஆயிரும். உங்களுக்கு அப்படி ஆனால் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னால் அதை எடுத்துக்கோங்க, எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ இது கூடவே கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து மாவு எடுத்த கப்புக்கு அரை கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் வந்து நீங்கள் சீவி எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கேன், அரை கப்பு நாட்டு சர்க்கரை. இப்போ அதில் சேர்த்துடலாம். சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூட மெல்ட் ஆன போல் இருக்கும். மெல்ட் ஆகி அதுக்கப்புறம் திக்காகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ இதிலே வந்து ஒரு 2 ஏலக்காய் வந்து பொடிச்சு வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறோம். பாருங்க, வெல்லம் சேர்த்தோம்னா கொஞ்சம் மெல்ட் ஆகுது. இனி ஒரு நிமிஷத்துல கொஞ்சம் திக்காகும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ பூரணம் வந்து நல்லா வந்து திக்காயிட்டு பாருங்க. இந்த டைம்ல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சிடலாம். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். நம்ம நல்லா ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நம்ம வந்து பூரணம் மிக்ஸ் பண்ணும்போது அதில் வந்து ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் சொல்ல விட்டுட்டேன். அதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் தட்டி ஆற வச்சு இதை மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம பணியாரம் பொரிச்சு எடுத்துடலாம். கல் சூடாகட்டும். அதே மாதிரி இந்த மாவு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கல உங்களுக்கு சோடா உப்பு சேர்க்க விருப்பம் அப்படின்னு சொன்னால் ஒரு பிஞ்சு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு சேர்க்கல. இப்போ கல் நல்லா சூடாகிட்டு நம்ம இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். நீங்கள் நெய் சேர்க்க விருப்பம் அப்படின்னு சொன்னால் நெய் வேணா சேர்த்துக்கலாம். நான் இப்போ கொஞ்சமாக எண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன். இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் டீப் ஃப்ரை கூட பண்ணிடலாம், அது உங்கள் விருப்பம்தான். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு நம்ம இதை ஊற்றிடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உருண்டையை வந்து நீங்கள் அப்படி டிப் பண்ணி அப்படியே போடுறோன்னா கூட போடலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இப்படி ஒரு கரண்டியில் இந்த மாதிரி கோரி ஊற்றிக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தால் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள்.
இதை மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டு பார்க்கலாம். நம்ம ஒரு சைடு வெந்த உடனே அடுத்த பக்கம் பெரட்டி போட்டுடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பெரட்டி போட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா சிவந்து வேகட்டும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ரெடி ஆகிட்டு இந்த டைமில் எடுத்துடலாம். நம்ம இந்த மாதிரி வந்து ஃப்ரை பண்ணோம் அப்படின்னு சொன்னால் எண்ணெயுமே கொஞ்சம் கம்மியாக போதும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இல்லை வந்து நம்ம நிறைய எண்ணெய் விட்டு பொரிக்கிறதுனா கூட நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம இனி அடுத்த பேட்ச் பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்த்துட்டு பொரிச்சிடலாம். இனி அடுத்த பேட்சும் கூட பொரிச்சு எடுத்துடலாம். அடுத்த பேட்ச் வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஊற்றின அதே எண்ணெயில் தான் இப்பவும் ஃப்ரை பண்ணியிருக்கோம், வேறு எண்ணெய் சேர்க்கலை. பாருங்க, சாஃப்டாக பஞ்சு போல் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.